ஷில்பா, தூங்குறப்ப கூட நம்ம பொண்ணு ரொம்ப கியூட்டா தூங்குறாள்.
ஆமாம்மா, குழந்தையில இருந்தே அப்படித்தானே இந்தம்மா கியூட்டு. ஆளை பாருங்க எப்படி தூங்குறான்னு. எங்க இத்தனை வருஷமா இது love பண்ணி இருந்திருக்கு, நம்ம கிட்ட சொல்லவே இல்லைல்ல.
ஆமாண்டி, நான் கூட கேட்டேன் தெரியுமா, அம்மா யாரையாவது love பண்றியாமான்னு கேட்டேன். இல்லப்பா இல்லப்பா இல்லப்பான்னா.
எல்லார்கிட்டயும் ஒரே பதில தான் சொல்லியிருக்கிறா. ஆனா ஆச்சரியம் பாத்தீங்களா, 12 வருஷமா நம்ம மணி love பண்ணியிருக்கிறா, அதே போல அந்த பையனும் love பண்ணியிருக்கிறான். இது எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல?
ஆமா ஷில்பா, ரொம்ப பெரிய விஷயம்தான். ஆனா நம்ம பொண்ணு குழந்தைன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயத்தெல்லாம் அன்னைக்கு சந்தோஷம் எல்லாம் சொல்லும் போது என்னால நம்பவே முடியல தெரியுமா. நான் நம்பவே இல்லை. டேய் சும்மா சொல்லாதடா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அவன் சொன்னான், அவ்வளோ சொன்னான். அதுக்கப்புறம் தான் நம்புனேனே. நம்ம மணியா நம்ம மணியா நம்ம மணியா அப்படின்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நான் கூட ஆரம்பத்துல நம்பலைங்க அர்ச்சனாவும் பிரியாவும் சொல்லும் போது, அதுக்கப்புறம் தான் நம்பினேன். ஆனா இந்த குட்டி கல்லியை பாத்தீங்களா, நம்ம கிட்ட இத்தனை வருஷம் இந்த விஷயத்த மறைச்சிருக்கிறா. ஆனா இவ ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட மட்டும் எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கிறா. ராகுல், காயத்ரி, நந்தினிக்கெல்லாம் ஆரம்பத்துல இருந்தே எல்லாம் தெரியும். நம்ம சந்தோஷுக்கு போன வருஷம் தான் தெரியுமா. நான் அவங்கிட்ட கேட்டேன் எல்லாத்தையுமே.
இதுல இருந்து என்ன ஷில்பா தெரியுது உனக்கு?
நம்ம பெத்த பசங்க கிட்ட நம்ம எவ்வளவுதான் ஃப்ரெண்டா இருக்கணும்னு முயற்சி பண்ணாலும் நம்மளால உண்மையான ஃப்ரெண்டா ஆக முடியாது. அதுதான் அர்த்தம்.
கரெக்டா சொன்னேன்.
ஏங்க உங்க பொண்ணு ஊழ விடுது பாத்தீங்களா?
சும்மா இருடி, அப்படிலாம் சொல்லாத. குழந்தை கனவுல எதையோ உளறிக்கிட்டு இருக்கு.
சரி வாங்க தூங்கட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேணாம். பணியாரம்.
ஸோ அப்போ இப்பெல்லாம் உங்க அப்பா கால் பண்றது இல்ல அப்படித்தானே? அப்படின்னா உன்னை விட்டுட்டாருன்னு தானடா அர்த்தம். இதுக்கு மேல நீ பயப்பட வேணாம்ல. அப்படிதான் நானும் நினைக்கிறேன். இதுக்கு மேல என்னை தேட மாட்டாருன்னு தோணுதுடா. சூப்பர்டா. அப்ப மணிக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கும் போது எந்த பிரச்சனையும் வராது அப்படித்தானே? ஆஹா, அப்படியெல்லாம் எதுவும் வராது. ஆனா ஏன் எல்லாரும் கல்யாணத்தை பத்தியே இவ்வளவு மும்முரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணு இல்லடா, எங்க குடும்பத்துல எல்லாருமே அப்படிதான். கல்யாணம் ஒருத்தவங்களுக்கு பண்ணி வைக்கிறதுல அவ்வளவு ஆர்வமா இருப்பாங்க. அது என்னமோ தெரியலடா, எங்க ரத்தத்திலே இருக்காது. இருக்கும் இருக்கும். ஏன்னா எல்லாரும் ஒரே மாதிரி எப்பப்பா கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு கேக்குறாங்க. நான் இன்னும் அவகிட்ட என் love கூட சொல்லல. ஆனா சீக்கிரமா சொல்லிடு மச்சான். நீ மட்டும் சீக்கிரமா மணிக்கிட்ட love சொல்லிட்டு மணியும் நீயும் கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கியேன். சொல்லிட்டோம்னா என்னடா அடுத்து கல்யாணம் பண்ணிடுவீங்க அதானே? என்னடா கல்யாணம் பண்ணிடுவீங்கன்னு அவ்வளவு சாதாரணமா சொல்ற? உங்க வீட்டு எங்க வீட்டு கல்யாணம் இல்ல, உலகமாக கல்யாணமா இருக்கும் அது. உலகமாக கல்யாணமா? எனக்கு அதை பார்க்கணும்னு ஆசையா இருக்குடா. அப்ப என் தங்கச்சி கிட்ட நாளைக்கே ப்ரொபோஸ் பண்ணு. என்ன மச்சான் டக்குன்னு இப்படி சொல்லிட்ட? பின்ன என்னடா சொல்றது, நீ அவளை பத்தி நல்லா புரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் நீ போய் ப்ரொபோஸ் பண்ணுவேன்னு சொல்ற. பட் மணிமேகலை பத்தி தான் உனக்கு ஆல்ரெடி தெரியுமே. உனக்கு சின்ன வயசுல இருந்தே அவளை தெரியும்ல. நீ அவகிட்ட பழகுனது கொஞ்ச நாளா இருந்தாலும் ஒரு லாங்குவேஜ் புரியாம அவகிட்ட நீ பேசுன, அதுக்கப்புறம் அவளுக்கு என்ன பிடிக்கும்னு உனக்கு நல்லாவே தெரியும். அவளுக்கு சோறு மட்டும்தான் பிடிக்கும், வேற எதுவுமே பிடிக்காதுடா அந்த உலகத்துல. சாப்பிடுற ஐட்டம் எதுவா இருந்தாலும் தின்னுவா. அது எப்படி சொல்றது, இப்போ ஒரு பூத்தொட்டிய சோறு ஷேப்ல ரெடி பண்ணி வச்சோன்னு வையேன், கடிச்சு தின்னுவாவ. அந்த மாதிரி ஒரு கொலகாரி தீனி தீனி மூட்டை. வேற என்னத்த சொல்றது, அவ்வளவுதான்டா சாப்பாடு தான்டா அவ உலகமே. நல்ல அன்பான பொண்ணு. ஆனா என்ன அடிக்கடி பைத்தியம் மாதிரி பண்ணும். எல்லாம் எப்படி சொல்றது, நீ ஒரு 2 நாள் அது கூட பேசி பழக, அவ்வளவுதான், நீ அதை கம்ப்ளீட்டா புரிஞ்சுப்ப.
சோத்து முட்டைன்ற சிம்பிளா உன் தங்கச்சிய. ஆமாண்டா, சோத்து முட்டை சோத்து பானை எல்லாமே அவதான். அதுக்கப்புறம் உன் தங்கச்சிக்கு இந்த ஃபுட்டை ஷேர் பண்றதெல்லாம் பிடிக்காது தானே? அவளுக்கு கொடுத்தது அவ மட்டும் தானே சாப்பிடணும்னு ஆசைப்படுவா. கரெக்ட் மச்சான், கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கிற. அவ தட்டுல செதறினது கூட நம்ம எடுத்து சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான், கொன்னுடுவா நம்மள. சரிடா சரிடா, சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு அந்த பழக்கம் இருக்குல்ல, அவளோட ஃபுட்டை யாருக்கும் ஷேர் பண்ண மாட்டா. ராகுலும் அப்படிதான் இல்ல? ஆமாண்டா ஆமாண்டா, ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதே கிடையாது இந்த விஷயத்துல. பா பயங்கர ஒத்துமை ரெண்டு பேருக்கும். அதுங்க யோசிக்கிறதும் ஒரே மாதிரி இருக்கும். ஒரு சாப்பாடை எப்படியெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடுவாங்க. அவங்க ஃபர்ஸ்ட்டுங்கடா ரெண்டும். டேய், அன்னைக்கு நீ இங்க இருந்து 5 மணிக்கு கிளம்பி போயிட்டல்ல, நாளைக்கு இங்க தான் இருக்க போற. நாளைக்கு காலையில பாப்படா, நாளைக்கு ஆரம்பிக்கும் பாரு காலையில கச்சேரி, அது பயங்கரமா இருக்கும். காலையிலயா? என்னடா பண்ணுங்க? காலையில டீ எடுத்துட்டு வந்து குடுப்பாடா காயத்ரி, அப்பதான் ஆரம்பிக்கும் கச்சேரியே. இப்ப அதை பத்தி சொன்னா உனக்கு சுவாரஸ்யம் போயிடும். அதனால வா நம்ம கீழே போலாம், போய் நல்லா தூங்கி எழுந்துக்கலாம். சரிடா. என்ன போடா சாப்பாடு, அப்புறம் அவ பண்ற சுட்டித்தனம், அவ பண்ற லூசுத்தனம், இதெல்லாத்தையும் தாண்டி என் தங்கச்சி ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணுடா. அவ எப்படி சொல்றது, ரொம்ப கைண்டான பொண்ணு. அவளுக்கு மனசளவுல யாரையும் திட்டணும் காயப்படுத்தணும்னு நினைக்க மாட்டா. ஆனா அவளுக்கு பிடிக்கலன்னு வையேன் அவங்கள புறாண்டி எடுத்துருவா, அது வேற விஷயம். ஆனா என் தங்கச்சி ரொம்ப நல்ல பொண்ணுடா பேசிக்காவே. தெரியும் மச்சான், உங்ககிட்ட எல்லாம் பழகுனதை வச்சு சொல்றேன், நீங்க எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருக்கீங்க. எனக்கு உங்க எல்லாரையுமே ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா? எனக்கு இவ்வளோ பெரிய ஃபேமிலி கிடைச்சிருக்கு, எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. ஹாப்பியா இருடா, இனிமேல் உன் லைஃப்ல எப்பவுமே சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். என் நண்பர் சந்தோஷம் என் கூட இருக்கும்போது சந்தோஷமா என் லைஃப்ல இருக்கத்தானே செய்யும். அடடடடா, பேச கத்துக்கிட்டா நீங்க மச்சான். என்னடா இவங்க போசெல்லாம் பலமா இருக்கு. இதாண்டா ஆரம்பமே, இப்ப பாரு என்னென்ன பண்ணுங்கன்னு. சரி.
ராகுல் மாமா நீங்க ரெடியா?
நான் ரெடிமா, நீங்க 3 பேரும் ரெடியா?
நாங்களாம் ரெடி தான் மாமா. மணி அக்கா, நந்தினி அக்கா ரெடி தானே?
நான் ரெடிப்பா.
நானும் தான். நானும்.
ஏய், உனெல்லாம் இந்த விளையாட்டுல சாக மாட்டோம், அமைதியா உட்காந்துன்னு கடை. ஐயோ பாரு பாரு என்னென்ன பண்ண போறாங்கன்னு. ஆரம்பிக்க வேண்டியதானே, இன்னும் நேரத்துக்கிட்ட போச குத்துன்னு இருக்கிறீங்க.
இருங்க மாமே, 1 2 3 சொல்லாம எப்படி ஆரம்பிப்பாங்க? ராகுல் மாமே 1 2 3 சொல்லட்டா?
சொல்லுடா தாங்க.
1.
டேய் இருடா ஒரு நிமிஷம் இரு, அதுக்கு முன்னாடி விதிமுறைகளை சொல்லிடுறேன். ஏ இங்க பாருங்கடி, 4 கண்ணி, 2 4 கண்ணி, அப்புறம் ஒரு 2 கண்ணி. இங்க பாருங்கடி, நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு அடியில உடச்சிடணும், ஒரு முறுக்கு பீஸு கூட கண்ணுக்கு தெரியக்கூடாது. அதாவது ஒரு முழுக்கு கூட முறுக்கு கூட முழுசா தெரியக்கூடாது, புரியுதா?
<laughs> முழுக்க அத கூட சொல்ல தெரியல உனக்கு, அதுக்கு பேர் முறுக்கு.
வந்துட்டான் இப்பதான் பேசுறதுக்கு. கதிரே என்றா.
சரிங்க அத்தை. 1 2 தான் சொல்லுவேன். 2 3. சூப்பர், அத்தைங்க எல்லாம் ஜெயிச்சிட்டாங்க. மாமா நீங்க அவுட்டு.
இதுல நான் ஒத்துக்க மாட்டேன். 1 2 3ன்னு அவனுங்க தான் சொல்லணும். இந்த குட்டி பீசா எதுக்கு சொல்லிச்சா? ஏய் நீ எதுக்கு 3 சொன்ன?
அப்படிதான் சொல்லுவேன்.
திமிரை பத்தி எதுக்கு? போட்டியில இருந்து என்ன தோக்கடிச்சதோ இல்லாம அப்படிதான் நான் சொல்லுவேன்னு வேற சொல்லுதே. அடியே இருடியே, இன்னைக்கு உன் 2 குடுமையையும் கட்டி விடுறேன்.
பரவாயில்லையே, அம்மா கிட்ட சொல்லி மறுபடியும் வாரிப்பேனே. பௌ பௌ பௌ, நீ தோத்துட்ட, நீ தோத்துட்ட, நீ தோத்து போயிட்ட.
ஏய், என்ன பாட்டா பாடுற? மாவளை ஈரடிய உடனே இன்னைக்கு என்ன பண்றேன் பாரு. ஐயோ, என்னடா இது, சின்ன குழந்தை கிட்ட சண்டைக்கு போறான். சண்டைக்கெல்லாம் போக மாட்டான், பயமுறுத்துவான். கிட்ட போனான்னு வையேன், அவ அடிச்சு அனுப்பிச்சிருவா. நீ வேற இப்ப அடுத்து நடக்கிறத பாரு. டேய் ராகுலே, டேய் நீயும் முறுக்க உடைடா. நீ எதுக்குடா சும்மா வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிற? யாரு கரெக்டா முறுக்க உடைக்கிறாங்களோ அதானே காம்படிஷனு. முதல்ல உடைக்கிறதெல்லாம் காம்படிஷன் கிடையாது.
சந்தோஷம்னா அப்படியெல்லாம் கிடையாது. நாங்க முதல்ல உடைச்சாலும் கரெக்டா உடைச்சிட்டோம். மாமா இன்னும் ஒண்ணு கூட உடைக்கல. அப்ப அவர் அவுட் தானே? அவ்வளவுதான், அவுட்டு. தோத்தாங்கோலி அவரு, தோத்தாங்கோலி மாமா. ஆமா,
ஆமா, சீட்டாங்கோலி கேம் விளையாடிட்டு என்னை அடி தோத்தாங்கோலிங்கிறீங்க. பரவாயில்ல பாங்கடியே, இன்னைக்கு நீங்க ஜெயிச்சிட்டீங்க, நாளைக்கு பாத்தீங்கன்னா உங்களெல்லாம். கடவுளே. ஐயோ பாக்குறேன்னு. டேய் ஏன்டா சத்தமா சிரிச்ச? ஒண்ணும் இல்லப்பா, அவன் தெரியாம சிரிச்சிட்டான். நீ கண்டினியூ பண்ணு. இவன் என்ன மூடிக்கிட்டு முறுக்க உடடா முதல்ல. டீ ஆறுது இல்ல, கொட்டி தின்ன வேணாம், உடைடா. எதுக்கிட்டி அடிச்ச பண்ணி?
நீ முறுக்கு அடிக்கவே மாட்டற, அதனாலதான் ஒண்ணு அடிச்சேன். சீக்கிரமா அடிடாத. அடிடா சீக்கிரமா.
நீ இருக்கிறியா? இரு, உன்னை அப்புறமா கவனிச்சுக்கிறேன். இரு இரு, என்ன பண்ற பாரு உன்னை இன்னைக்கு.
லூசி.
பே கவி பாப்பாவா நீ குட்டி சாத்தா நீனு. பாத்தீங்களாடியே, சுக்குநூறா உடைஞ்சு போச்சே. ஏ கவி பாப்பா, இங்க பாரு எப்படி உடைச்சிருக்க மாமா.
சூப்பர் மாமா.
பாப்பா சப்போர்ட்டும் பண்றா, சண்டையும் போடுறாள். ஆமா ஆமா. சரி சரி, முறுக்கு உடைச்சு மேஜிக் காமிச்சதெல்லாம் போதும். கடகடன்னு டீல தள்ளிட்டு அப்படியே அதை ஊரை விட்டு குடிப்போம். அப்பதான்டா உண்மையான ஆனந்தம் கிடைக்கும். மச்சான், நந்தினி முறுக்கு டீல போட போறோம்னு சொன்னா டீக்குள்ள முறுக்கு மட்டும் இல்லடா, வடைய கூட போட்டு தின்னோங்க. ஐயோப்பா, அதெல்லாம் பாக்கணுமே. ஐயோப்பா, எனக்கு இப்ப அதெல்லாம் சொல்லவே விருப்பம் இல்லை. நீ டீ குடுறா. டீக்குள்ள வடையா? ஐயோ,
என்ன அரிசி ஐயோ நல்லா சத்தம் கேக்குது. எங்க அருமை பெருமை பத்தி அண்ணன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்களாக்கும்.
அவரெல்லாம் ஒன்னும் கேட்கலடி, உன் அண்ணன் தான் ஒன்னொன்னா நம்மளை பத்தி பத்த வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆமா, இப்ப இதெல்லாம் ஒரு விஷயம் இல்ல. டீயை குடிங்க அமைதியா. என்ன இதெல்லாம் ஒரு விஷயமானு இவ்வளவு அசால்ட்டா சொல்றீங்க? குடிச்சு பாருங்க, அப்பதான் தெரியும். எதுக்கு இப்படி எல்லாம் மனுஷன் குடிப்பானா முதல்ல? ஓஹோ, அப்படி. நாங்கெல்லாம் இப்ப மனுஷங்க இல்ல. என்ன பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? ஒட்டக சிவிங்க மாதிரி தெரியுதோ? உங்க தம்பி ராகுல பார்த்தா குரங்கு மாதிரி தெரியுதோ? இல்ல உங்க தங்கச்சி இருக்கிறாளே மணிமேகலை, அவளை பார்த்தா கழுத மாதிரி தெரியுதோ? அதான் சித்ரா உட்காந்துருக்காளே, அவளை பார்த்தா நாகப்பாம்பு மாதிரி தெரியுதோ? என்னங்க நினைச்சுக்கிறீங்க? எங்களெல்லாம் மனுஷங்க இல்லைன்றீங்க?
எது நாகப்பாம்பா? நானா?
ஏன் ஒரு ஃப்ளோல சொல்லிட்ட விடாண்டியே. சொல்லுங்க மனுஷனே, சொல்லுங்க, நாங்களா மிருகங்களா? ஏ சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்ன விட. ஆமா நந்தினி, சும்மா தான் சொன்னான் அவன். என்ன ஹரிஷே, ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட்டா? நடக்கட்டும் நடக்கட்டும். இன்னொரு தடவை எங்க லைன்ல கிராஸ் பண்ணாதீங்க. இந்த ராகுல முறுக்கு ஊறி இருக்கும், வாடா நம்ம டீயை குடிப்போம்.
அட அட அடடா, இந்த அரிசி மாவுல செஞ்ச முறுக்கும் இந்த பால் டீ தூள் போட்டு சர்க்கரையை கலந்து டீயும் என்ன அருமையா மேட்ச் ஆகுதுலடா. சூப்பர்.
ஆமாண்டியே, தினம் இப்படியே சாப்பிடணும் போல இருக்குல்ல. இப்படி மட்டும் சாப்பிட்டோன்னு வையே, டெய்லி இப்படியே சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வாசலை இடிச்சுதான் கட்டணும். அந்த அளவுக்கு பெருத்து போயிடுவீங்க, உள்ளேயும் வெளியும் போக முடியாத அளவுக்கு. ஐயோ
ஐயோ, உங்க அண்ணன் உங்களை ரொம்ப அசிங்கப்படுத்துறாரு.
ஏன் மச்சான் பாவம்டா, சின்ன பசங்க. நீ வேற சும்மா இரு மச்சான். நான் இவ்வளவு சொல்றேன், எங்கேயாச்சும் கண்டுக்குதுங்களா? எப்படி உட்காந்துருக்குங்க பாரு, நல்லா புடிச்சு வச்ச புள்ளியாராட்டம். ஏ பிசாசுங்களா, எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? குடிக்கிறது தானே டீய.
எங்களுக்கு தெரியும் பிரதர். உன் அண்ணங்காரர் ரொம்ப ஓவரா பண்றாரா காலையில இருந்து. இன்னைக்கு பீச்சில் வச்சு முக்கு முக்குன்னு முக்கிடலாம் அவரு.
பாத்துக்கலாம் உடே.
முறுக்கு நல்லா சூப்பரா ஊறி இருக்குல்ல? நல்லா ஊறி இருக்குது, ஆனா தட்டினா வர மாட்டேங்குதே. இப்ப என்ன பண்றது? அண்ணா டீ கொஞ்சம் ஊத்துறியா இதுல?
நான்லாம் தரமாட்டேன் என் டீ. எப்போ
தரமாட்டேன் நான் சொன்னீங்க, ஏங்க இப்படி பண்றீங்க? கொஞ்சம் டீ தானே கேட்டாவ, கொடுங்களா.
ஏ நீங்க சாப்பிடும் போது நான் எதனா டிஸ்டர்ப் பண்றேனா? நான் டீ குடிக்கும் போது மட்டும் எதுக்கு என்கிட்ட டீ எல்லாம் கேக்குறீங்க? அப்ப உங்களுக்கு வேணும்னா உள்ள போய் எடுத்துக்கோங்க. ஐயோ டேய் சிரிக்காதடா. உங்களுக்கு டீ வேணும்னா நீங்க உள்ள போய் தான் வாங்கிக்கணும். தேவையில்லாம என்கிட்ட கேட்காதீங்க. எழுந்து போங்க முதல்ல இருந்து.
எங்க நான் உங்களோட வருங்கால பொண்டாட்டிங்க, எனக்காவது ஒரே ஒரு சொட்டு டீயை ஊத்துங்களா.
கடவுளே, டேய் கொஞ்சோண்டு டீ தானே கேக்குறாங்க, கொடுத்துறேன். முடியாதுடா, இந்த பசங்களுக்கு இதே தாண்டா வேலை. அடிக்கடி இப்படி தாண்டா பண்ணுவாங்க. பிஸ்கெட்டை டீல ஊற வச்சு அந்த டீ ஃபுல்லா பிஸ்கெட்டே முழுங்கிடும். இதுங்க என்கிட்ட வந்து டீ டீன்னு உங்க இதோ இப்ப இவ்வளவு ஆரம்பிச்சிட்டா. இங்க பாருடி, நீ எனக்கு பொண்டாட்டியாவே இருந்தாலும் உனக்கு நான் டீ தரமாட்டேன். நீ உள்ள போய் வாங்கிக்கோ போ.
ரொம்ப தான் இருங்க, பீச்சில் வச்சுக்கிறேன் உங்களை.
வச்சுக்க, யாரு வேணானா, கிளம்பிடி இப்ப.
வருங்கால பொண்டாட்டிக்கு இந்த நிலைமைனா தம்பி ராகுலுக்கு கொடுக்க போறது. இருந்தாலும் கேட்டு பார்ப்பான். அண்ணா, நான் உன் தம்பி ராகுல் இல்ல, ஒரு சொட்டு டீ கிடைக்குமா?
முடியாது முடியாது முடியாது, நான் யாருக்கும் டீ தர மாட்டேன், போங்க உள்ள.
ரொம்ப ஓவரா தான் பண்றீங்க, ஒரு சொட்டு டீ தானே கேட்டோம். டே ராகுலே, இதுக்கு மேல இங்க நின்னா நம்மளுக்கு தானே அசிங்கம். வாடா போலாம். ஏ சித்ரா, நீயும் வாடி போலாம்.
வாங்கப்பா உள்ள போய் டீயை வாங்கி குடிப்போம். அஸ்வின் அண்ணே இதான் நேரம், இப்ப நம்ம முறுக்க சாப்பிடுவோம். ஆ சரிடா கதிரே.
ஏ பாத்தியாடியே, எப்படியா முறுக்கு அப்படியே வச்சு நிறுத்துறானுங்க. இதுல நல்லா கருக்கு முறுக்குன்னு கடிச்சு சாப்பிடுறானுங்க. நாம பாரு ஊற வச்சு தின்னுக்கிட்டு இருக்கோம். ஐயோ எனக்கு இப்ப அதை சாப்பிடும் போல ஆசையா இருக்குதே. ஆரம்பிச்சிட்டோம். டே கதிரி, அஸ்வினை ஓடுங்கடா முறுக்கு தூக்கிட்டு.
ஐயோ எனக்கு இப்போ வாய் விடுது. டே அஸ்வினி, கதிரு, அத்தைக்கு ஒரு முறுக்கும் மாமாக்கு ஒரு முறுக்கு மட்டும் கொடுங்கடா.
ஐயோ ஆபத்து, அஸ்வின் அண்ணே வா ஓடிரலாம்.
பாருடி அதுங்களே, இவ்வளவு நேரம் முறுக்க தின்னாம நம்ம தின்னதுக்கு அப்புறம் தின்னுட்டு நம்மள வெறுப்பேத்திட்டு போதுங்க. ஐயோ வாய் நம்ம நம்பங்குதே.
சரி விட்றா, அப்புறம் பாத்துக்கலாம். முறுக்கு தானே, கடைக்கு போறப்ப வாங்கிக்கலாம்.
சரிடி.
ஏ கவி பாப்பா இங்கதான் இருக்குது, முறுக்கு வேற வச்சுன்னு இருக்குதே.
என் முறுக்குல கைய வைக்காத மாமா.
சின்ன குழந்தைகிட்ட இருந்து எதுக்குடா புடுக்குற, வேணாடா.
ஏ இவ சாப்பிடவே இல்லடி, சும்மா தான் வச்சிருக்கிறா. ஏ பாப்பா, முறுக்கெல்லாம் சாப்பிட்டதுன்னா பல்லு வலிக்கும்.
மாமா கிட்ட கூட நான் எடுத்துக்கிறேன்.
போடா, என் முறுக்குல இருந்து கைய எடு.
ஐயோ கண்ணத்துலயே விழுந்துருச்சு. ஐயோ டே ராகுல வந்துடுறா, போயிடலாம்.
போ போ போ, இல்லனா அடிப்பேன் போ.
அடியே ரெட்ட குடுமிய, என்னைய கை நீட்டி அடிச்சா அம்மாவள உன்னை என்ன பண்ற பாரு. கொடிடி முறுக்க.
பௌ பௌ கனி பாப்பா பௌ.
ஐயோ குழந்தை எப்படி அள வச்சுட்டு போயிட்டான் பாரு.
என் முறுக்கு.
கவி பாப்பா அழாதம்மா, மாமா உனக்கு முறுக்கு சாக்லேட் கேக் எல்லாமே வாங்கி தரேன். நீ யாருக்கும் கொடுக்க வேணாம், சரியாம்மா?
சரி மாமா.
குட் கேர்ள், சொன்னதும் கேட்டுக்கிட்டா பாரு. பாத்தியாடா, டெய்லி காலையில இப்படிதான் ஆரம்பிக்கும் வீட்டுல. இன்னைக்கு கவி பாப்பா மாட்டிக்கிச்சு.
டேய், ஆனா நான் ஒண்ணு சொல்லவா, என் வாழ்க்கையில இந்த மாதிரி நான் பார்த்தது இல்லடா யாரையும். ஒரு பக்கம் சிரிப்பா இருந்துச்சு, இன்னொரு பக்கம் இந்த பசங்க ஏன் இப்படி பண்ணுதுன்னு தோணுச்சு. இதெல்லாம் எனக்கு டெய்லி பழக்கப்பட்டதுடா, நீயும் பழகிக்கோ, செம்ம ஃபன்னா இருக்கும். சரி மச்சான்.
ஷில்பா, எத்தனை மணிக்கு பீச்சுக்கு கிளம்புறோம்?
ஒரு 11 மணிக்கு கிளம்பிடுவோம். ஏ பாரு, உனக்கு தெரியுமா நம்ம பீச்ல போய் சாப்பிடுறதுக்கு சாப்பாடு அக்கா ரெடி பண்றாங்க. சரோ அக்கா.
என்னடி சொல்ற? சரோ அக்கா ரெடி பண்றாங்களா? அவ்வளவு பேருக்கும் எப்படி அக்காவால தனியா சமைக்க முடியும்? முதல்ல ஏன் நீ என்கிட்ட சொல்லல இதை பத்தி? தெரிஞ்சிருந்தா நானும் போய் அவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பேன்ல.
அக்கா தாண்டி வேணான்னாங்க, சர்ப்ரைஸா இருக்கட்டுமேனு சொன்னாங்க.
ஆஹா, சர்ப்ரைஸா? என்னடி செய்யறாங்களா?
அதெல்லாம் சொல்ல மாட்டேனே.
ஏ போடி, நீ ஒன்றும் சொல்ல வேணாம், நான் சரோக்கா வீட்லயே போய் தெரிஞ்சுக்கிறேன். ஏன் இல்ல பிரியாவை கூப்பிட்டு கேட்டா அவளே சொல்ல போறா. வந்துட்டா இப்பதான், சொல்ல மாட்டாளாமே.
ஏ பாரு, நில்லு பாரு, போகாத. அவங்க தான் சர்ப்ரைஸ்னு சொன்னாங்கல்ல, எனக்குமே என்ன செய்யறாங்கன்னு தெரியாது தெரியுமா?
தெரியாதா தெரியுமா? கரெக்டா சொல்லு.
தெரியும்.
அவுட்டு நீ போ, உனக்கு தெரிஞ்சிருக்கப்ப என்னன்னு சொல்லு.
கடவுளே, நான் இருக்கனே இன்னும் இந்த தமிழ்ல இவகிட்ட நான் தோத்து தோத்து போறேன். எனக்கு தெரியும் போ. புளி சாதமும் உருளைக்கிழங்கு தான் செய்யறாங்க.
சரிடி அம்மா, தலையில இருந்து கையெடு, ஆளை பாரு, நல்லா போச பாரு.
உன்கிட்ட மட்டும் என்னால தமிழ்ல கரெக்டா பேச முடிய மாட்டேங்குது, எப்படியாவது மாட்டிக்கிறேன்.
அதெல்லாம் அப்படிதான்டி, தமிழ் டீச்சர் கிட்ட எல்லாரும் தோத்து தான் போவாங்க.
அது சரி. ஷில்பாக்கா, ஷில்பாக்கா, இது யாரு? ஏ ஃபாத்திமா, வாடி. எனக்கா காலையில சமைக்கிற வேலையெல்லாம் இல்லையா? ஜாலியா டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏ அது ஒண்ணும் இல்லடி, நாங்க எல்லாரும் பீச்சுக்கு கிளம்புறோமா, அதனாலதான். அப்படியாக்கா, சரிங்கக்கா. நான் இந்த பாக்ஸை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்க்கா. கொழுக்கட்டெல்லாம் சூப்பரா இருந்ததுக்கா. அக்கா, எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷம் கொழுக்கட்டை செம்மையா இருந்துச்சுக்கா. அந்த மோதகம் எல்லாமே, சுண்டல், சக்கரை பொங்கல், வடை எல்லாமே அடிப்பொலி டேஸ்டா இருந்துச்சு. ரொம்ப thanks D. உன் பொண்ணு நல்லா சாப்பிட்டாளா? என் பொண்ணு தான்க்கா பாதி டப்பாவை காலி பண்ணா, மீதி பாதி தான் நானும் என் புருஷனும் சாப்பிட்டோமே.
பத்தாம போயிருச்சாமா?
அப்படிலாம் இல்லக்கா, வயிறு ஃபுல்லா சாப்பிட்டோம். டப்பா ஃபுல்லா அடிக்கி அடிக்கி கொடுத்துருந்தீங்க, அப்புறம் எப்படிக்கா பத்தாம போயிருக்கோம்? நல்லா சாப்பிட்டோம்க்கா, செம்மையா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷமா இருக்குதுக்கா. வீடு தேடி வந்து பலகாரத்தை கொடுத்துட்டு போனீங்க. இதெல்லாம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. மனசுக்கு மனசெல்லாம் நிறைவா இருந்துச்சு தெரியுமா. நேத்தெல்லாம் உங்களை பத்தியே தான் நான் வீட்டுல பேசிக்கிட்டு இருந்தேன் என் வீட்டுக்காரர்கிட்ட. இதுல என்னமா இருக்கு, இதெல்லாம் தமிழர் பண்பாடு தானே. ஒரு ஒரு பண்டிகை வரும்போது ஒரு ஒருத்தர் வீட்டுல என்னென்ன செய்யறோமோ அதை தெரிஞ்சவங்களுக்கு, சொந்த பந்தங்களுக்கு, அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் கொடுத்து சந்தோஷப்படுவோம். அதைத்தானே நாமளும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரம்ஜான் வரும்போதெல்லாம் நீ பிரியாணியை தூக்கு ஃபுல்லா போட்டு எங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து தரது இல்லையா, அந்த மாதிரி தான். <laughs> சரிதான்க்கா.
ஆனா என்ன சொன்னாலும் சரி, என்னையெல்லாம் இந்த வீட்டுல நான்வெஜ் நாயகின்னு சொல்றாங்க. ஆனா என்ன பிரயோஜனம்? உன் அளவுக்கு பிரியாணி என்னால செய்யவே முடியாது ஃபாத்திமா. நீ ரம்ஜானுக்கு இங்க எடுத்துட்டு வந்து கொடுக்குற பிரியாணிக்காகவே நான் திருவள்ளூர்ல இருந்து ஓடி வருவேன்னா பாத்துக்கோ.
ரொம்ப புகழ்றீங்கக்கா. ஆனா எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரே டிஷ் பிரியாணி தான். மத்த எல்லாத்தையும் சொதப்புமே என் வீட்டுக்காரர் எனக்கு காரி காரி துப்புவாரு.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வைங்கக்கா என் பழப்பு போயிடும். சரி இந்தாங்கக்கா பாக்ஸ். மறுபடியும் ரொம்ப தேங்க்ஸுக்கா பலகாரத்தை கொடுத்ததுக்கு. நான் கிளம்புறேங்க்கா அப்ப. ஆ சரி ஃபாத்திமா. ஏய் நாங்கெல்லாம் பீச்சுக்கு போறோம், நீயும் வரியா? பீச்சுக்கு போறீங்களா? எனக்கும் வரணும்னு ஆசையாக தாங்க இருக்குக்கா. ஆனா இந்த தீபாவளி அடுத்து அடுத்துன்னு ஒரு ஒரு பண்டிகையா வருது இல்ல, இப்பவே ஜாக்கெட் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கக்கா. சுடிதார்லாம் வேற ஏகப்பட்டது இருக்குது. நான் போனாதான்க்கா என் பொழப்பு ஓடும். ஆ சரிடி, நாங்க போறோமே, அதனாலதான். நீயும் வீட்லயே இருக்கல, அதனாலதான் கூப்பிட்டு பார்த்தேன். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்கக்கா. ஆனா கண்டிப்பா நம்ம எல்லாம் இன்னொரு நாள் போலாம்க்கா, சரிங்களா? அப்ப நான் வரேன். ஆ சரிம்மா. சரிக்கா, அப்ப நான் போயிட்டு வரேன். பார்வதி அக்கா போயிட்டு வரேன். நல்ல ஒரு சிறந்த உழைப்பாளி இவ, சீக்கிரமா இவ முன்னுக்கு வரணும்.
நல்ல மனசோட கஷ்டப்பட்டு உழைக்கிற எல்லாருமே வாழ்க்கையில முன்னுக்கு வருவாங்க ஷில்பா. ஃபாத்திமாவும் முன்னுக்கு வருவா. ஏ சௌமியா உக்காரண்டி, கேப் புக் பண்ணிருக்கேன், அது வரதுக்கு இன்னொரு 10 நிமிஷமாவது ஆகும், உக்காரு. பரவாயில்ல விடேண்டி, வீட்டில் ஃபுல்லாக உக்காந்துக்கிட்டும் படுத்துக்கிட்டும் தான் இருந்தேன், எங்கேயாவது நிற்கிறேனே. சரிடி, அப்புறம் இப்போ எப்படி இருக்கு உன் மைண்ட் செட்டு? என் மைண்டில் என் மனசுலன்னு ஃபுல்லாக சந்தோஷ் மட்டும் தாண்டி இருக்கான், வேற எதையும் என்னால் யோசிக்க முடியல. ஐயோ என்னடி நீனே, உன் மனசை மாத்துறதுக்கு தான் நானே உன்னை பீச்சுக்கு கூட்டிட்டு போகலான்னு கிளம்புனேன். நீ என்னடான்னா பீச்சுக்கு போயும் சந்தோஷ பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருக்க போறியா? அங்கே போய் என்ஜாய்லாம் பண்ண மாட்டியா? நீ சந்தோஷம் மறக்க சொல்ற, அதெல்லாம் என்னால் முடியவே முடியாது. என் சந்தோஷம் என் மனசுல தான் இருப்பான் எப்பவுமே. என்னால் அவனை தாண்டி வேற எதையும் யோசிக்க முடியாதுடி. நான் பீச்சுக்கு போனாலும் சரி, சுடுகாட்டுக்கு போனாலும் சரி, சந்தோஷம் மட்டும்தான் மனசார நினச்சிருப்பேன். சரி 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 விடுமா விடு, காலையிலேயே ஆரம்பிக்க வேணாம், இப்போ அதை பற்றி பேசவும் வேணாம். நம்ம போய் ஜாலியாக தண்ணியில் ஆட்டம் போடுவோம்னா. ஆ சரி சரி. அப்புறம் அந்த விக்னேஷ் தீபக்கு அவனுங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கியா? அவனுங்களும் வரானுங்களா? கூப்பிட்டேன், வரேன்னு தான் சொன்னானுங்க. ஏன்னா வெறும் நம்ம ரெண்டு பேர் மட்டும் போனால் நல்லா இருக்காதுல்ல, பீச்சுக்கு போனால் கும்பலாக போனால் தான் நல்லா இருக்கும், அதனால தான் கூப்பிட்டேன். சரி ஓகேடி, அவனுங்க வர்றது நல்லதுதான். அவனுங்க கிட்ட சில பிளானை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணணும். என்னடி அவனுங்க கிட்ட போய் பிளானை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ண போறேங்கிற? அப்போ என்கிட்ட எல்லாம் எந்த பிளானையும் டிஸ்கஸ் பண்ண மாட்டியா? உன்கிட்ட சொன்னா மட்டும் நீ எனக்கு என்ன சப்போர்ட்டிவாவா இருக்க போற? நேத்தெல்லாம் நான் சப்போர்ட் பண்ண வேண்டி என்ன, இன்னைக்கு என்னடானா சந்தோஷம் மறந்துருங்கிற. போடி, உன் பேச்செல்லாம் என்னால் நம்ப முடியாது. நீ இப்படியே இருக்கிறியே, அதனால தாண்டி நான் அப்படி சொன்னேன். நான் உனக்கு எந்த உதவினாலும் செய்வேன். சரி என்ன பிளான்னு சொல்லு. எல்லாருக்கிட்டையும் தனித்தனியெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாதுடி, அவனுங்களும் வந்துட்டோம். உங்க 3 பேருக்குமே சேர்த்து சொல்றேன், ஓகேவா? அதுபடி பண்ணா கண்டிப்பா சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருவான், நந்தினியும் என் வலையில விழுந்துருவா. ஏய் என்னடி இவ்வளவு கான்ஃபிடென்ட்டா சொல்ற? அப்ப ஒர்க் அவுட் ஆகுமா இந்த பிளானு? கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும், நீ வேணா பாரு. பீச்சுக்கு போறோம்ல, அங்கேயே என்னோட பிளான் சொல்றேன். சூப்பர்டி. இந்த சௌமியா இது வரைக்கும் போட்ட பிளான் எல்லாம் சக்சஸ் ஆகாம போயிருக்கலாம். ஆனா இனிமேல் நான் செய்யற ஒவ்வொரு விஷயமும் எப்படி சக்சஸ் ஆகுதுன்னு மட்டும் பாரு. இனிமேல் நான் தாண்டி ஜெயிப்பேன். அந்த நந்தினி என்கிட்ட தோத்து போய்கிட்டே இருப்பா, ஆனா அது அவளுக்கே தெரியாது. அந்த மாதிரி பண்ணுவேன் நான், பாரு. ஷில்பா, பெரிய தூக்கு இல்ல, அதனால சின்ன தூக்குலயே 3 தூக்கம் எடுத்துக்கிட்டேன். நம்ம குடும்பத்துக்கு பத்தும் தானே?
இதுவே தாராளமா பத்தும்க்கா. ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை தானே சாப்பிட போறோம். அதுவும் இல்லாம பீச்சுக்கு போனதுக்கு அப்புறம் பசங்க சாப்பிட்றதுக்கு நம்ம கிட்ட வரவே வராதுங்க, தண்ணியிலேயே தான் விளையாடிட்டு இருக்கோங்க.
இது போதும்க்கா, நம்ம கிளம்பிடுவோமா?
தண்ணியில தான் விளையாடுங்க, ஆனா விளையாடி முடிச்சுட்டு நேரா சோறுக்கு தான் வரோங்க. நீ வேணா பாரு.
ஆமா ஆமா, அத்தை சொல்றது என்னமோ உண்மைதான். விளையாடின டயர்ட்ல வந்து சோறு வேணும்னு கேட்பாங்க. அப்ப கூட இப்ப இருக்கிற சோறை வச்சு நம்மளால மேனேஜ் பண்ணிட முடியும். வாங்க போவோம்.
ஆ சரிம்மா, எல்லாருக்கும் ஓரளவுக்கு பத்திர அளவுக்கு தான் செஞ்சிருக்கிறேன், பாப்போம் வாங்க. அப்படி இல்லைன்னா வெளியில எதனா வாங்கி கொடுத்து போனேன்.
ஆ சரிங்கக்கா.
டேய் சந்தோஷ் பிளான் போட்ட மாதிரியே மனோஜ் பைக்ல மணிமேகலை ஏறுவாளாடா. அதெல்லாம் தாராளமா அவன் கூட வருவா, நீ வா, அதெல்லாம் அவங்க பாத்துப்பாங்க. நம்ம கிளம்பிடலாம். அப்போ மணிமேகலை யார் கூட வருவா?
நல்ல பிளான் போடுறீங்கப்பா மாமா, சூப்பர் பிளான் போங்க.
ஏம்மா புஷ்பா, நாங்க போடல, சந்தோஷ் தான் இந்த பிளான போட்டான்.
நான் ஒன்றும் சொல்லலையே, நல்ல பிளான் தான். சரி அப்படியே கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா தூக்கெல்லாம் எடுத்து கார்ல வச்சுட்டு அப்படியே கிளம்பிடலாம்.
அதுவும் சரிதான், வாங்கம்மா.
எப்படி கிளம்பலாமா?
சூப்பர் அடிச்சலாம், கிளம்பலாம். ஏய், ஆனா காரெல்லாம் போயிடுச்சேடியே, நம்ம எப்படி போறது?
ஐயோ, நம்ம போறதுக்கு கார் இல்லையாப்பா?
நந்தினி இப்ப நீ ஆரம்பி.
ஆ சரி சரி. ஏ கார் இல்லைன்னா என்னடி, அதான் வீட்டில் இத்தனை பைக் இருக்குல்ல, ஆளுக்கு ஒரு ஒரு பைக்கில் உட்காந்துட்டு போயிடுவோம்.
உக்காந்துட்டு போலாம், ஆனா யாரு ஓட்டுறது?
எவ்வளோ அறிவாளியே கேட்குறா பாரு. ஏ என்னடி, நானும் என் புருஷனும் ஒரு பைக்கில் வரப்போகிறோம், நந்தினியும் அவரோட வருங்கால புருஷனும் ஒரு பைக்கில் வரப்போகிறாங்க, நீயும் உன்னோட நீயும் ஹரிஷும் ஒரு பைக்கில் வாங்க, அவ்வளோதானே.
சூப்பர் இல்ல, காயத்ரி ஈஸியா பேசிட்டா.
ஆமா ஆமா, ஆனா உங்க தங்கச்சி பாக்கி யோசிச்சுக்கிட்டு இருக்கே.
என்ன இது, நீங்கெல்லாம் couples ஆ பைக்ல வருவீங்க, நான் மட்டும் என் ஃப்ரெண்டு ஹரிஷ் கூட பைக்ல வரணுமா? இது நல்லா இல்லையா? என்ன செய்யறது? இப்படி செய்வோம், நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டிங்கிறதுனால உங்களை விட்டுடுறேன். நந்தினி, நீ என்ன பண்ணு, நீ ஹரிஷோட பைக்ல வந்துரு, நான் என் அண்ணனோட பைக்ல வந்துடுறேன், ஓகேவா?
ஐயோ ஏய் என்னடி இப்படி பேசுற?
என்ன நான் தப்பா பேசிட்டேன்? ஹரிஷ் நந்தினிக்கு வந்தானே ஃப்ரெண்டு, நந்தினி ஹரிஷோட பைக்ல வரட்டும், நான் என் அண்ணனோட வந்துட போறேன்.
உங்க தங்கச்சி நானு ஓட விட்டு அடிக்கிறேன் பாருங்க பீச்சில். ஏய் பைத்தியக்காரி, நானும் அண்ணனும் பைக்கில் போய் ரொம்ப நாள் ஆகுதுடி, அதான் ஆசையா இருந்துச்சு, நானும் அவரும் வருமே, நீ ஹரிஷ் கூட வாயேன். ஏ வெறுப்பேத்தாத மணி, ஹரிஷ் சூப்பர் பைக் ஓட்டுவாருடி, நல்லா 110 120 ஸ்பீடுக்கு மேலதான் ஓட்டுவாரு.
அப்படி ஓட்டுனா நீ உட்காந்து வடி பின்னாடியே, என் அண்ணன் 40 30ல தான் போவான், எனக்கு அதுதான் சேஃபு.
காரியம் கேட்டுச்சு. ஏ மணி, அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஜோடியாக வரணும்னு ஆசைப்படுறாங்க, விடாண்டி. ஒரு தங்கச்சியாவும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாவும் நடந்துக்க. ஏன்
அது நீ அவங்க கிட்ட சொல்லு, நல்ல அண்ணனாவும் நல்ல ஃப்ரெண்டாவும் எனக்கு நடந்துக்க சொல்லு ரெண்டு பேரையும்.
ஐயோ என்ன இவ மணி செல்லக்குட்டியே, நீ போகும்போது மட்டும் ஹரிஷ் கூட வாமா, ரிட்டர்ன் வரும்போது அண்ணன் கூட வா, சரியா?
முடியா? ஓகே ஓகே, தாராளமா வரனே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போகும்போதே மட்டும் என்ன, ரிட்டர்ன் வரும்போது கூட வரேன்.
என்னடா திடீர்னு பேக் அடிக்கிறா?
தெரியலையே என்ன டிஸ்கஷன் போயிட்டு இருக்கீங்க? அடி எங்கப்பா, இதனால தான் அவ பல்ட்டி அடிச்சிருக்கிறாடி. இப்படி ஒரு பையன் என் முன்னாடி வந்து நின்னா நானே அவன் கூட பைக்கில் போவேன். பேசாம ஹரிஷ் பைக்கில் நான் போறேன், நீ என் பைக்கை ஓட்டிக்கிட்டு மணியை கூட்டிட்டு வரியா?
அறிவு கட்டவனே, சும்மா இரு.
என்னப்பா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், சைலண்டா இருக்கீங்க, என்ன பிரச்சனை இங்க?
ஒண்ணு இல்லடா மச்சான், செம்மையா இருக்கடா, கிளம்பலாமா?
சரி கிளம்பலாம். எப்படி எல்லாரும் கிளம்பிட்டாங்களா? மற்றவங்க எல்லாரும் போயிட்டாங்கங்க, நம்ம 6 பேர் மட்டும்தான் இருக்கோம். வாங்க போலாம். ஆ சரி ஓகே நந்தினி. சரி அப்ப நம்ம கிளம்பலாம்.
வா நந்தினி போலாம். பசங்களா போலாமா? மணி இப்போ ஓகே தானே உனக்கு ஹரிஷ் கூட வரதுக்கு?
ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வருவோம்.
வெக்கம் சூடு சொரணெல்லாம் இல்ல, அவனை பார்த்ததான் அப்படி சொல்லி விடுற அல்ப.
கண்ணுக்கு குளிர்ச்சியா ஒரு பையன் இருக்கும் போதே சைட் அடிக்கிறதுல தப்பே இல்லை. அதுவும் அப்படி ஒரு கியூட்டான பாய் கூட பைக்ல போய் உட்கார்றதுல எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? சரியெல்லாம் வந்து சேருங்க, நான் அவனோட பைக்ல உட்கார்றேன்.
எவ்வளவு சந்தோஷமா போறா பாரு.
ஏ மணி, அப்ப மனோஜோட நிலைமைடியே. மனோஜ் உன் காதலனாச்சே, அவனுக்கு துரோகம் பண்ணாதடியே.
அடே நான் ஏன்டா துரோகம் பண்ண போறேன்? மனோஜ் என் காதலன், இந்த அரிசி எனக்கு கிரஸ்.
அடிப்பாவி, என்னென்ன சொல்லிட்டு போற பாரு. பாக்கி ரெண்டும் ஒரே ஆளு தாண்டி. ஐயோ கடவுளே, இந்த குழந்தைக்கு யார் இந்த உண்மையை சீக்கிரமா சொல்ல போறாங்களோ?
சீக்கிரம் அவனே சொல்லிடுவோம். சரி வாங்க போலாம். டேய் போய் பைக் எடுறா.
அந்த போறேண்ணா.
மனோஜ் இன்னைக்கே மணிக்கிட்ட எல்லாம் உண்மையை சொல்லிட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல, அவ ரொம்ப ஹாப்பியா இருப்பா.
ஆமாங்க, ஹரிஷ் தான் மனோஜ்னு தெரிஞ்சதுன்னு வைங்க, அவ்வளவுதான். உங்க தங்கச்சியை கையில பிடிக்க முடியாது, வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பா.
அவன் கிரஷ்னு வேற சொல்லிட்டு போறான். கடவுளே, அவன் கேட்டான்னு வை இந்த வார்த்தையை அவ்வளவுதான், மயங்கி விழுந்துருவான்.
அது என்னமோ சரிதான். சரி வாங்க போவோம், டைம் வேஸ்ட் ஆயிட்டே இருக்கு.
சரி போலாம்.